Welcome to Pushpa Maha YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா முருகரை பற்றி தான் பேச போகிறோம். பேச்சு மூச்சு முருகர், அவரை பற்றி எவ்வளோ நாள் பேசிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முதலாவது பார்க்க போகிறது வந்து முருகரோட ஆறு படை வீடு சிறப்புகள் பார்க்க போகிறோம். முருகரோட ஆறு படை வீட்டில் முதல் வீடு வந்து திருப்பரங்குன்றம், திருமங்கலத்தில் இருக்குது. மதுரைக்கு போகிறதுக்கு முன்னாடியே இருக்குது அந்த கோவில். அந்த கோவில் வந்து முருகரோட கருவறை இப்படி தான் இருக்கும். முருகர், தேவயானை, நாரதர், சூரியன், சந்திரன் மேலே ரெண்டு பேர் இருப்பாங்க. இதுதான் கருவறை. அவரோட கருவறையில் இப்படி தான் இருப்பார் அவர். முருகர் அங்கே உள்ள சிறப்பு என்னென்னா, முக்கியமான சிறப்பு என்னென்னா வந்து முருகரும் தெய்வயானை எப்பயுமே கல்யாண கோலத்தில் தான் இருப்பாங்க. கல்யாணமாகாத பெண்களோ ஆண்களோ சரி, நீங்கள் வந்து அங்கே போய் வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அங்கே போகும்போது நீங்கள் வாங்க வேண்டியது வந்து தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, 2 மாலை, குங்குமம், மஞ்சள் வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் அங்கே கருவறைக்கு முன்னாடி ஐயர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட தேங்காய் பழம் உடச்சிட்டு நீங்கள் உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கள். என் மகனுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்கணும், என் மகளுக்கு ஒரு நல்ல வரன் கிடைக்கணும்னு சொல்லி நீங்கள் நல்லா வேண்டுங்க. அதை ஐயர்ட்டையும் சொல்லுங்கள். அவங்க அர்ச்சனை பண்ணி 2 மாலையும் அம்மைக்கும் அப்பைக்கும் போடுவாங்க. போட்டு அவங்கள வழிபட்டு அங்கே மஞ்சளும் குங்குமம் கொடுப்பாங்க. அந்த குங்குமத்தை தினேலும் தூங்கும்போது காலைல எந்திரிச்சோடனே நெத்தியில் இட்டுக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி இட்டுக்கோங்க. கண்டிப்பாக அந்த மாலை உங்களுக்கு ஒன்று கொடுத்து விடுவாங்க. அந்த மாலை காயிறக்குள்ளேயும் உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ சரி வரன் தேடி வரும். கண்டிப்பாக வந்து அமையாதவங்களுக்கு கூட சீக்கிரத்தில் அமையும். ஜாதகத்தில் இவங்களுக்கு லேட் ஆகும்னு சொன்னவங்க கூட அந்த முருகன் தெய்வயானை அருளால் வந்து சீக்கிரம் வரன் கைகூடி வரும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். அந்த கோயிலோட ஸ்பெஷல் அதான். முருகர் வந்து சூர சம்ஹாரம் முடித்த உடனே, சூரனை வதம் பண்ணி முடித்த உடனே இந்திர பகவான் வந்து தன்னோட மகளை வந்து முருகருக்கு வந்து மணம் முடிச்சு வைப்பார். மணம் முடித்த இடம் தான் திருப்பரங்குன்றம். அதனால் வந்து கல்யாணத்துக்கு சிறப்பு வாய்ந்த இடம் வந்து திருப்பரங்குன்றம் தான். கண்டிப்பாக அங்கே கல்யாணத்துக்கு முதல் வணங்கக்கூடிய ஸ்தலம் திருப்பரங்குன்றம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தவங்க வந்து நீங்கள் கண்டிப்பாக திருப்பரங்குன்றத்துக்கு போங்க. அங்கே தெய்வயானையும் முருகரையும் நல்லா வழிபடுங்க. நீங்கள் அங்கே மணக்கோலத்தில் இருப்பாங்க. அதை பார்த்து நல்லா திருப்திகரமாக பார்த்து நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேயும் வந்து கொஞ்ச நேரம் அமர்ந்து நல்லா திருப்திகரமாக சாமியை நல்லா கண்குளிர பார்த்துட்டு அந்த மாலையை எடுத்து உங்கள் வீட்டில் வைங்க. அந்த மாலை வாடுறக்குள்ளேயும் கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாயிரும். சில பேர்த்துக்கு கல்யாணமே ஆயிரும். நீங்களும் போங்க. கல்யாணமாகாத ஆணோ பெண்ணோ 2 பேரும் போங்க, தரிசனம் பண்ணுங்க. வேண்டுதலை நிறைவேறும், கண்டிப்பாக நிறைவேறும். முருகரோட சிறப்பு, திருப்பரங்குன்ற முருகரோட சிறப்பே வந்து கல்யாணம் தான். அங்கே ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக ஆகும். முருகரோட கல்யாண குளத்தை நீங்களும் பாருங்கள். நீங்களும் கல்யாண குளத்தில் இருப்பீங்க. திருப்பரங்குன்ற முருகனோட சிறப்பு வந்து கல்யாண குளத்தில் இருக்கிறது தான். நீங்களும் கண்டிப்பாக பார்த்து அதன் பயன் பெறுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து இரண்டாம் படை வீடு. இரண்டாம் படை வீடுனா திருச்செந்தூர். சூரனை வதம் செஞ்ச இடம் தான் திருச்செந்தூர். சூரனை வதம் செஞ்ச இதான் மொதல் இடமா இருந்தாலும் திருப்பரங்குன்றம் தான் மொதல் இது. இது ரெண்டாவது இடம்.
முருகர் வந்து திருச்செந்தூர் அங்கே வந்து புனித ஸ்தலம். என்னடா இவ புனித ஸ்தலம்னு சொல்கிறாளேன்னு பார்க்க, எல்லா ஸ்தலம் முருகர் இருக்கிற இடம் எல்லாமே புனித ஸ்தலம் தான். ஆனால் இங்கே வந்து கடல் இருக்குது. இங்கே வந்து நம்மளோட பாவங்கள், தோஷங்கள், கண் திருஷ்டி எதுவாக இருந்தாலும், பில்லி சூனியம் ஏவல் எதுவாக இருந்தாலும், நம்மளோட சொல்கிறாங்களே கெட்ட காலம், இது சொல்கிறாங்கல்ல தோஷங்கள், அந்த கர்ம வினை, அதெல்லாம் எல்லாமே நீக்கிற ஒரே இடம் வந்து இந்த கடலில் குளிச்சுட்டு நீங்கள் முருகரை நாழிக்கிணறுல குளிச்சுட்டு நீங்கள் முருகரை போய் தரிசனம் பண்ணுங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நம்ம தொழிலில் வந்து நஷ்டமடைகிறோமா, எதிரிகள் அதிகமாக இருக்காங்களா, தொழிலை பண்ண விட மாட்டேங்கிறாங்களா, எல்லாத்துலேயும் இடைஞ்சல் கொடுக்காங்களா, முருகரை போய் கும்பிடுங்க. அவர் எப்படி சூரனை வதம் செஞ்சுட்டு அவனோட ஆணவத்தை அழித்து அவனை ஒரு நல்ல அவருக்கு பக்தனாக மாற்றுவார். அதே மாதிரி அந்த எதிரிகள்லாம் அவங்க மனசை மாற்றி அவங்க அழிப்பார்னா அவங்கள அழிச்சிட மாட்டார். அவங்களோட கெட்ட எண்ணத்தை அழித்து கண்டிப்பாக நம்மளுக்கு நண்பனாக மாற்றி தருவார் முருகர். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த இடம். நீங்கள் போய் வேண்டுங்க, இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வேண்டுங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட நியாயம் இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்மளுக்கு உதவுவார். நம்மளோட தொழிலை நல்ல பெரிய அளவில் ரீச் ஆக்கி தருவார். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவர். நம்மளுக்கு ஒன்றுமே, நம்ம ஒன்றுமே தெரியாது, நம்மளுக்கு ஒன்றுமே இல்லை, நம்ம ஒரு எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு முயற்சி இல்லாத ஒரு முட்டாளாக இருந்தால் கூட நம்மளை வந்து பெரிய அளவில் ரீச் பண்ணி நல்ல பெரிய லெவலாக கொண்டு வருவார். அந்த அளவுக்கு அற்புதமான, அந்த அளவுக்கு அறிவு ஞானத்தை நம்மளுக்கு தருவார் முருகர். அந்த அளவுக்கு அற்புதமான ஸ்தலம், கருணை கடல். அவரை மாதிரி கருணை உள்ள தெய்வம் வேற யாரையும் நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கருணை உள்ளவர் அவர். அதே மாதிரி வள்ளி சண்முகர் 3 பேருமே இருந்து நம்மளுக்கு தரிசனம் கொடுக்காங்க. அவங்களையும் நல்லா வணங்குங்க. வள்ளி குகை இருக்குது, அங்கேயும் போய் நல்லா வணங்கிட்டு அங்கே மஞ்சள் கயிறு, சிவப்பு கயிறு, பச்சை கயிறு 3 கயிறும் தருவாங்க. அதையும் வாங்கிக்கோங்க. பச்சை கலர் குங்குமம் தருவாங்க, அதையும் வாங்கிக்கோங்க. புதன்கிழமையாக போகிறதா கண்டிப்பாக பச்சை கலர் குங்குமம் வாங்குங்க. வியாழக்கிழமை போகிறது ரொம்ப சிறப்பு திருச்செந்தூருக்கு. அது குருஸ்தலங்கிறதால அங்கே போய் வியாழக்கிழமை போய் தரிசனம் பண்ணுங்க. புதன்கிழமையே தங்கி இருந்துட்டு வியாழக்கிழமை முதல் தரிசனமாக பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே போகும்போது முக்கியமாக நீங்கள் சிவப்பு கலர் துணி, பச்சை கலர் துணி வாங்கிட்டு போய் அவரோட பாதத்தில் வச்சு கேளுங்க, கண்டிப்பாக தருவாங்க. அதை கொண்டு போய் உங்களோட வியாபார ஸ்தலம் இல்லை பீரோ, நகை இருக்கிற பெட்டி, இந்த மாதிரி இடத்துல நீங்கள் வச்சு நல்லா வழிபடுங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு எல்லாமே பெருகும். நல்ல விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு நல்லபடியாக பெருகும். கண்டிப்பாக பட்டு துணியாக வாங்கிட்டு போங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அங்கே மூவர் சமாதி இருக்குது, அங்கேயும் போய் வழிபடுங்க. முருகருக்கு ரொம்ப முக்கியமான நாள் வந்து சஷ்டி, கீர்த்திகை, பௌர்ணமி, அந்த மாதிரி போங்க. அப்படி போக முடியாதவங்க செவ்வாய், வியாழன், வெள்ளி ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி போய் வழிபடுங்க, கண்டிப்பாக நினச்சது நிறைவேறும். அதே மாதிரி முக்கியமாக வந்து என் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம் என்னென்னா வந்து என்னோடய பையன் வந்து பேசுறதுக்கு கொஞ்சம் நாளாயிடுச்சு. ஒரு வயசுலக்குள்ளே பிள்ளைங்க பேசும், அம்மா அப்பான்னு சொல்லும். ஆனால் அவன் வந்து பேச லேட் ஆயிடுச்சு, பல்லும் முளைக்க அவனுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. கரெக்டாக ஒரு வயசுக்குள்ளே நடந்துட்டா எல்லாமே பண்ண கரெக்டாக பண்ணால் பேசுகிறது 1.5 வயசாச்சு. அப்போ வந்து லாக்டவுன் வேறு.
என்ன செய்யணும், ஏன் நானும் நோட் பண்ண கொஞ்சம் லேட்டாக பிள்ளைங்க பேசுமோன்னு சொல்லி நானும் இருந்துட்டேன். ஆனால் எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. திருச்செந்தூருக்கு முருகருக்கு மொட்டை போடுறேன், ரெண்டாவது மொட்டை போடுறேன்னு வேண்டியிருந்தேன். இப்போ லாக்டவுன் இப்போ தான் முடிஞ்ச நேரம். அப்போ வந்து திருச்செந்தூருக்கு தரிசனத்தை புக் பண்ணிட்டு தான் போகணுன்னு சொன்னாங்க. அதேமாதிரி நாங்களும் தரிசனத்தை புக் பண்ணிவிட்டு போனோம். அங்கே போய் என் பையன், என் பையனுக்கு, என் பொண்ணுக்கு, என் ஹஸ்பண்டுக்கு 3 பேத்துக்குமே மொட்டை போட்டுட்டு முருகரை தரிசனம் பண்ணிட்டு நடந்து வரும்போது நான் மனசில் அவ்வளோ வேதனையோடு வந்தேன். முருகா, என் பையன் பேசலையே, இன்னும் பேசலையேன்னு சொல்லி நான் மனசுக்குள்ளே அவ்வளோ வருத்தத்தோடு தான் வீட்டுக்கு வந்தேன். வந்து அந்த ஒரு வாரத்திலே வந்து டாக்டர் செக் பண்ணணும்னு சொன்னாங்க. அங்கே போய் செக் பண்ணாங்க, வேறு ஒன்றும் இல்லை, உங்கள் மகன் சும்மா கவனக்குறைவில் இருக்கான். கொஞ்சம் வந்து நாங்கள் வீட்டில் லாக்டவுனுங்கிறதால வந்து வீட்டுக்குள்ளேயே தானே இருந்தோம். அப்போ வந்து டிவியில் வந்து அந்த கார்ட்டூன் பாட்டு சாங்கு என் பொண்ணு பார்த்தாலும் அவனும் சேர்ந்து பார்த்ததால தான் பேச லேட் ஆயிடுச்சின்னாங்க. அந்த கார்ட்டூன் சேனல் இதெல்லாம் பார்க்கறதால பிள்ளைகளை பாதிக்கி, அதனால் அது சுத்தமாக நிப்பாட்டினோடனே அவன் ஆல்ரெடி பேச ஆரம்பிச்சிட்டான். அதே மாதிரி நான் முருகருக்கு வந்து வீட்டில் வந்து 6 விளக்கு போட ஆரம்பித்தேன். அப்போலேருந்து நான் ஆரம்பிச்சிட்டேன். கரெக்டாக அவனுக்கு 1.5 வயசு இருக்கும்போது நான் ஆரம்பித்தேன். 6 விளக்கு வீட்டில் முருகரை நினச்சி நான் கோயிலில் தான் போய் போட்டுக்கிட்டு இருந்தேன். செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு போய் போட்டுகிட்டு இருந்தேன். ரெகுலராக சாயந்தரம் நேரம் என்னால் போய் போட முடியலன்னு சொல்லி வீட்டில் நான் போட ஆரம்பித்தேன். அந்த விளக்கு போட போட என் மகன்கிட்ட அவ்வளோ மாற்றம். இப்போ அழகாக பேசுகிறான், அழகாக திட்டுறான், என்னால் பயங்கரமாக திட்டுறான் என் பையன். அந்த அளவுக்கு அழகாக பேசுகிறான், அறிவாக பேசுகிறான். அவனும் செவ்வாய்க்கிழமை தான் பிறந்தான். அவன் வந்து சிம்ம லக்கணம், கேட்ட நட்சத்திரம். அந்த என்னமோ செவ்வாய்க்கிழமை அந்த முருகர் அருள் அவனுக்கு இருக்குது. அவன் அழகாக பேசுவான். அவன்கிட்ட கேட்டு, நான் தம்பி நீ யாருன்னு கேட்டு நான் முருகர் அப்படிம்பான். அவன் அவ்வளோ அழகாக சொல்லுவான். இப்போ அழகாக பேசுகிறான். அந்த முருகரால் தான் என் மகன் பேசுகிறான். முருகர்கிட்ட போய் மொட்டை போட்டு பேசாத குழந்தைங்க, லேட்டாக பேசுகிற குழந்தைங்க, 5 வயசு ஆச்சா கவலையே படாதீங்க. திருச்செந்தூர் கோயிலில் போய் ஒரு மொட்டையை போட்டு முருகர்கிட்ட நல்ல பலமாக ஒரு வேண்டுதலை போடுங்க. கண்ணீர் விட்டு அழுங்க. என் மகனை நீ பேச இது உன் பிள்ளைன்னு சொல்லி தத்து கொடுங்க, விற்று வாங்குங்க. கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனை இருந்தால் அத்தனையும் சரி பண்ணி அவன் பேசுவான், அழகாக பேசுவான். அவன் பேசுகிறது நம்மளே கேட்க முடியாது, அந்த அளவுக்கு பயங்கரமாக பேசுவாங்க பிள்ளைங்க. அந்த அளவுக்கு பேச வச்சுருவார் முருகர். முருகர் வந்து எல்லா சிறப்புகளும் உடையவர். இதுலேருந்தே உங்களுக்கு தெரியுது. நான் வந்து என் வாழ்க்கையில் அனுபவப்பட்டதை நான் சொல்கிறேன். நான் கண்டிப்பாக நீங்களும் போங்க, பலன் பெறுங்க. திருச்செந்தூர் முருகர் அருளால் எல்லாம் கிடைக்கும். இரண்டாம் படை வீடோட சிறப்பு வந்து எல்லாமே இருக்குது அதில். இதான் சிறப்புன்னு சொல்ல விரும்பல. அவற்றை எல்லா சிறப்பும் இருக்குது. அவற்றை எந்த சிறப்பு இல்லை. நம்ம எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அங்கே ஓடி போங்க, எல்லா பிரச்சனையும் நம்மளை விட்டு ஓடி போயிடும். இந்த 6 படை வீடையும் நான் சொல்லணும்னு நினச்சேன். 2 படை வீடே வந்து வீடியோ லென்த்தாக போய்கிட்டே இருக்குது. மற்ற 3 படை, 4 படை, 5, 6 படை, மற்ற 4 படை வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay friends, bye.